தருமபுரியில் உயிர்காக்கும் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் அமரர் ஊர்தி ஓட்டுநர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆயுத பூஜையை கொண்டாடினர். தருமபுரி மாவட்டத்தில் உயிர்காக்கும் பணியில் அதிக அளவு ஈடுபடுவது 108 ஆம்புலன்ஸ் ஆகும். உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ்கள் மாவட்டத்தில் 29 வாகனங்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. தங்களுக்கு உதவிய 108 ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஆயுத பூஜை செய்து வழிபட்டனர். ஆயுத பூஜையை முன்னிட்டு உயிர்காக்கும் 108 ஆம்புலன்ஸ் மருத்துவர் உதவியாளர்கள் மற்றும் அமரர் ஊர்தி ஓட்டுநர்கள் மற்றும் மருந்து கொண்டு செல்லும் வாகன ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டுநர்கள் தங்களது வாகனங்களுக்கு வாழை மரம் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்து தாங்கள் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ உபகரணங்கள், ஸ்ட்ரெச்சர் உள்ளிட்ட மருத்துவ கருவிகள் மற்றும் நோட்டுகளை வைத்தும் தேங்காய் பழங்கள் வைத்தும் வழிபாடு செய்தனர். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து நெசவாளர் காலனி வழியாக தருமபுரி 4 வழி சாலை வரை சென்று திரும்பி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தடைந்தனர்.